எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பாக்கியங்களில் ஒரு பாக்கியம்தான் இந்த ஜும்மாவுடைய நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம். இந்த உம்மத்திற்கு ரசூல் பெற்று தந்த ஆகப்பெரிய பாக்கியங்களில் ஒன்று ஜும்மாவுடைய நாள். இந்த நாள் சய்யிதுல் ஐயாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாட்களுக்கெல்லாம் தலையான நாள் ஜும்ஆ. அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா ஒன்று சேருதல் அர்த்தம். இந்த பேர் வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மண்ணும் உயிரும் ஒன்று சேர்ந்த கலந்த நாள் அந்த நாள். அதை தாண்டி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துல ஒன்று சேர்ந்து சந்தித்த நாளும் அந்த நாள் என்று பல்வேறு கருத்துக்களின் அடிப்படையில் ஜும்ஆ என்று ஒன்று சேர்றது. இன்னைக்கு நம்ம அதை ஒன்று சேர்கிறோம். அல்லாஹ் தஆலா மொத்த உலகத்தையும் ஆறு நாளில் படைத்ததாக குர்ஆன் சொல்லுது. ஹலக்கல் அர்த ஃபீ யௌமைன், பூமியை ரெண்டு நாள் படைச்சான். பூமியில உள்ள ரிஸ்க் அல்லாஹ் நாலு நாள் படைச்சான். இது குர்ஆனுடைய வார்த்தை. பூமியை அல்லாஹ் ரெண்டு நாள் படைச்சான். ஹலக்கல் அர்த ஃபீ யௌமைன் வபாரக ஃபீஹா அக்வாத்தஹா ஃபீ அர்பஅத்தி ஐயாம். பூமியில உள்ள மனிதர்கள் வாழுகிற ரிஸ்க் அல்லாஹ் நாலு நாட்கள் அல்லாஹ் உள்ள வச்சான். ஆனா பூமி அல்லாஹ் ரெண்டு நாள் படைச்சான். ஆறு நாள் அல்லாஹ் இந்த பூமி அல்லாஹ் படைச்சிருக்கிறான். என்னைக்கு ஆரம்பிச்சான் படைப்ப? ஞாயிற்றுக்கிழமை படைப்ப ஆரம்பிக்கிறான். இந்த ஜும்மா வந்ததுக்கான காரணத்தை நீங்க விளங்கணுங்கிறதுக்காக சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமை அல்லாஹ்வுடைய படைப்பு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஞாயிற்றுக்கிழமை படைப்பு ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை படைப்பை முடிச்சான் அல்லாஹ். சரி, அதனால தான் சனிக்கிழமைங்கிறது அது ஹாலிடே, அது விடுமுறை நாள். ஆறு நாட்கள் அல்லாஹுவினால் படைக்கப்பட்டுச்சு. எனவே படைக்க ஆரம்பிச்ச ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கிட்டாங்க வணங்குறதுக்கு. படைப்பை முடிச்ச அந்த நாளை ஜும்மாவுடைய நாளாக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஆக்கிட்டான். ரெண்டுக்கும் இல்லாம லீவு நாளை யூதர்கள் கையில எடுத்துக்கிட்டாங்க. சனிக்கிழமை யூதர்கள் அதை ஈதாக்கிட்டாங்க. யூதர்களுக்கு வாரத்துல சனிக்கிழமை ஜும்மாவுடைய ஈதுடைய நாள், கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு காரணம் இதுதான். என்ன, அவங்க எப்பவுமே ஒரு விஷயத்தினுடைய துவக்கத்தை தான் கொண்டாடுவாங்க, பிறப்பை தான் கொண்டாடுவாங்க. கிறிஸ்துமஸ் அவங்க கொண்டாடுறாங்க இல்லையா? அப்ப கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய துவக்கத்தை கொண்டாடுற பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. யூதர்களை பொறுத்த வரைக்கும் விடுமுறையை கொண்டாடுற பழக்கம் இருந்துச்சு. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை அமல முடிக்கிறத கொண்டாடுற பழக்கம் அது. அதனாலதான் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு என்ன பழக்கம் கொடுக்குறான், அந்த படைப்பு நிறைவு செய்கிற பொழுது அதை என்ன செய்யறாங்க, ஈதா கொண்டாடுறாங்க. ரமலான நிறைவு செய்கிற பொழுது ஈதுல் ஃபித்ர், ஹஜ்ஜ நிறைவு செய்கிற பொழுது ஈதுல் அல்ஹா. நமக்கு ரெண்டு ஈதை கொடுத்திருக்கான் பாருங்க அல்லாஹ். ரெண்டு ஈதனுடைய நோக்கம் என்ன? ஒரு அமலை நிறைவு செய்கிற பொழுது அல்லாஹ்ட்ட அது மக்பூலியத்தான நேரம் அது. அதனால தான் அல்லாஹ் இந்த பூமியை படைச்சு முடிக்கிற நேரம் ஜும்மாவுடைய நாள்.
கியாமத்தையும் அல்லாஹ் ஜும்மாவுடைய நாள்ல தான் அல்லாஹ் கொண்டு வருவான். ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல நபிமார்களை சாலிஹீன்களை எல்லாம் பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. சொர்க்கத்துல பார்க்கலாமான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் சொர்க்கத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டே இருக்கும்போது சொர்க்கத்தினுடைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நிறைய வந்துச்சு. சொர்க்கத்துல பட்டு கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், நீங்க விரும்பினது நடக்கும், ஆசைப்பட்டது கிடைக்கும், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சஹாபி எழுந்திருச்சு கேட்டாரு, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல வந்து விவசாயம் செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் விவசாயி யா ரசூலல்லாஹ், மதீனாவாசி, அவர் விவசாயி. சில நேரங்கள்ல வந்து வியாபாரத்துல விவசாயத்துல அவர் பண்ற தொழில மூழ்கும் போது சில பேர்கள் ஒரு அறுபது வயசுக்கு மேல பிடிச்சு வீட்டுல வைங்களேன், அவரால் இருக்க முடியாது. அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை செய்யணும்னு ஆசைப்படுவார். அதே மாதிரி துன்யால அவர் விவசாயம் செஞ்சு செஞ்சு அதை சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார், சொல்லி எனக்கு விவசாயம் செய்யணும்னு ஆசையா இருக்குது, அது இருந்தா தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு, சொர்க்கத்துல செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. சொர்க்கத்துல விவசாயம் செய்யலாம்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்துல நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும்னு அதுதானே, அதுவும் கிடைக்கும் இல்லையா?